திருச்சி சர்வேல நிறைய டேட்டா ஆல்டரேஷன் பண்ண வேண்டிய. mgr வந்து ஒரு கேஸ்ட் நியூட்ரல் லீடர். அவர் வந்து மாற்று நம்மளுக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த சமூகங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சமூக ரீதியா எப்படி இத்தனை ஆண்டுகளா வாக்களிச்சிருக்கு அப்படின்றதான் பார்க்க இருக்கிறோம். ஸோ காஸ்ட் பேஸ்டா வந்து ஓட்டிங் பேட்டர்ன் வந்து 1977க்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் அதை வந்து mgr அவர்கள் தான் வந்து உடைச்சாரு. ஸோ இந்த காஸ்ட் பேஸ்டு ரிசர்வேஷனா இருக்கட்டும், அவங்களுக்கு சீட் அலாட் பண்றதா இருக்கட்டும், இந்தியன் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த வரையறைப்படி தான் அது நடந்துட்டு இருக்கு. ஸோ ரிசர்வேஷன் அப்படின்னு நான் சொல்றது SC ST reserved seats. So அதுதான் சீட் அலாட்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து கட்சிகள் தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதியில சில சமூகம் அதிகமா இருந்துச்சுன்னா அந்த சமூகத்து வேட்பாளரை நிறுத்துறது, அது மாதிரி பண்றதன் மூலமா அங்க இருக்கிற மைனாரிட்டி கம்யூனிட்டிஸை வந்து அவங்க வந்து வஞ்சிக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு நடைமுறை தான் பிஃபோர் 1977 வரைக்கும் இருந்துச்சு, பிஃபோர் mgr என்ட்ரன்ஸ். ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்கன்னா காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். Kamarajar is a very good CM, நான் அவரை பத்தி எதுவுமே சொல்ல வரல. பட் அவருடைய கட்சியில நிறைய அடிமட்டமா இருக்கட்டும், இல்ல எம்எல்ஏ கேண்டிடேட்ஸ்க்கு சீட் ஷேரிங் பண்றதா இருக்கட்டும், எம்பிஸ்க்கு சீட் ஷேரிங் பண்றதா இருக்கட்டும், இதுலலாம் வந்து காஸ்ட் பேஸ்டு நடைமுறைகள் வந்து நிறைய நடந்தது. இந்த கேஸ்ட் பேஸ்டு நடைமுறைகள் வந்து மிகப்பெரிய அளவுல தமிழ்நாடு அரசியல்ல தாக்கத்தை உண்டாக்குச்சுன்னு தான் சொல்ல முடியும். காமராஜர் அவர்கள் இரண்டாவது முறையா அவர் எலெக்ஷன்ல நிற்கும் போதுதான் அவர் தோல்வியை சந்திச்சாரு. ஸோ அந்த தோல்விக்கு முக்கியமான காரணமா கூட இது சொல்லப்படுது. ஸோ அண்ணா அவர்கள் வந்தப்போ அவர் கொஞ்சம் இந்த கேஸ்ட் பேஸ்டு கேண்டிடேட் சிஸ்டத்தை வந்து உடைச்சாரு. mgr வரும்போது அது டோட்டலா உடைப்பட்டது. அதாவது mgr வந்து இதை உடைக்கணும் அப்படின்னு அவர் ட்ரை பண்ணல, பட் அது தானாவே உடைஞ்சுது. Because mgr வந்து ஒரு கேஸ்ட் நியூட்ரல் லீடர். அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த ஜாதியில இருந்தும் அவர் வரல. அதனால அவரை எல்லா ஜாதிக்காரங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் ரீஜன் வைஸ்ட் அவருக்கு ஓட்ஸ் வந்து cinema popularity biggest star, number 1 number 2 பொசிஷன்ல விஜய் அஜித் மாதிரி அந்த பீரியட்ல அவர் இருந்தார், mgr சிவாஜின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி அவர் வரும்பொழுது ஏற்கனவே வந்து காங்கிரஸ்க்கும் திமுகவுக்கும் ஒரு மாற்று நம்மளுக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த சமூகங்களுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு ஆப்ஷனா அப்ப தெரிஞ்சாரு. ஏன் நிறைய கட்சிகள் அப்ப இருந்தது, ஜனதா பார்ட்டி இருந்தது, இந்த மாதிரி கட்சிகள்லாம், ஜனதா தள் இருந்தது. என்றாலும் mgr வந்தப்போ எல்லாரும் மிகப்பெரிய அளவுல அது ஒரு கிரேஸ், சினிமா கிரேஸா இருக்கட்டும், இல்ல அவர் மேல வந்து பற்றுதல் வச்சவங்களா இருக்கட்டும், அவர் அரசியல்ல வரவேற்ற பொதுமக்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து மிகப்பெரிய அளவுல அவங்க அதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டுட்டு இருந்த திமுக காங்கிரஸ டிச் பண்ணிட்டு ஏஐடிஎம்கே பக்கம் வந்தாங்க. ஸோ அவரு காஸ்ட் நியூட்ரல் ஃபேஸா நின்னாரு. அது மட்டும் இல்லாம அவரு நிறைய விஷயங்கள் வந்து புரட்சி பண்ணாருன்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த விஷயங்கள்ல நிறைய தொகுதிகள்ல எஸ்சி எஸ்டிஸ் அதிகமா இருக்கிற தொகுதிகள்ல வன்னியர்களை நிறுத்துவாரு. வன்னியர்கள் டாமினேட்டடா இருக்கிற இடத்துல எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸை போடுவாரு. அந்த மாதிரி ஓபிசி சீட்லலாம் நிறைய எஸ்சி கேண்டிடேட்ஸை நிக்க வச்சு வெற்றி பெற வச்சிருக்காரு. அது பெரிய விஷயம். இது வரைக்கும் இப்ப கூட நீங்க பார்க்கலாம், இப்ப இருக்கிற அரசியல் சிஸ்டத்துல கூட எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்னால ஓபிசி சீட்ல நின்று வின் பண்ண முடியாது. ஆனா mgr அவர்கள் அதை பல வருஷத்துக்கு முன்னாடியே அவர் செஞ்சு காட்டியிருக்காரு. 1977ல அவர் முதல் தேர்தலை சந்திக்கும் போது அவருடைய கட்சியில மொத்தம் கண்டெஸ்ட் பண்ணி வின் பண்ணவங்க வந்து 130 admk கட்சி சார்பா. அதுல கிட்டத்தட்ட 60 கேண்டிடேட்ஸ் கிட்ட பிற்படுத்தப்பட்டவர்கள் அண்ட் தலித். ஸோ அதுல நிறைய தலித் கேண்டிடேட்ஸ் அவர் பொது தொகுதியில் தான் நிறுத்தினார். ஸோ அப்ப அது அரசியல் புரிதல் இல்லாம அவர் பண்ணாரா, இல்ல இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டா பண்ணி பார்க்கலாம்னு பண்ணாரான்னு தெரியாது. பட் அதெல்லாம் மிகப்பெரிய அளவுல mgr க்கு ஒர்க் பண்ணுச்சு. அவர் வந்து காஸ்ட் நியூட்ரல் லீடரா எமர்ஜ் ஆனாரு. Because அவரை எல்லா கம்யூனிட்டியும் அவரை வந்து நம்பிச்சு அண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. ஸோ அதில் நீங்க பாத்தீங்கன்னா region wise election commission data படி பார்க்கும்போது 1977 எலெக்ஷன் கமிஷன் டேட்டா கொங்கு வேளாளர்கள் டாமினேட் பண்ற 31 சீட்ல 29 சீட்டை வந்து mgr வெற்றி பெற்றார். இன்னொரு விஷயம், கோயம்புத்தூர், சேலத்தோட சில பகுதிகள் இங்கெல்லாம் வந்து கொங்கு வேளாளர்ஸ் வந்து ரொம்ப டாமினேட்டடா இருப்பாங்க. அந்த பகுதிகளெல்லாம் அதிமுக மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதற்கு காரணம் காங்கிரஸ் மற்றும் ஜனதா பார்ட்டியினோட வாக்குகள் வந்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவுல 20%க்கு மேல வந்து அவர் எடுத்தாரு. அது மட்டும் இல்லாம திமுக ஓட்ட 50% வந்து எடுத்தாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, எல்லாரும் ப்ரெடிக்ட் பண்ணது என்னன்னா, ஒரு திமுகவினுடைய ஓட்டை பிரிப்பாரு, ஸோ காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துரும் அப்படின்னு நினைச்சாங்க. பட் அங்கதான் ட்விஸ்ட் நடந்தது. என்னன்னா, காங்கிரஸ்னால வின் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு மக்களுக்கு. திமுக டாமினேட்டடா இருக்கு. ஸோ mgr வந்திருக்காரு, ஸோ அவரை ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு காங்கிரஸ் ஓட்டர்ஸ் அந்த பக்கம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் திமுகலேருந்து அவரை பேஸ் பண்ணி வந்த ஓட்ஸ் 50% அவர்கிட்ட வந்தது. ஸோ இந்த ரெண்டு கெமிஸ்ட்ரியும் சேரும்போது காங்கிரஸ் மூணாவது போயிடுச்சு, அதிமுக ஃபர்ஸ்ட் வந்துருச்சு, திமுக ரெண்டாவது இடம் போயிடுச்சு. ஸோ அப்போ அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருந்த அந்த ஃபைட் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ரொம்ப கம்மியான ஓட் டிஃபரன்ஸ்ல நிறைய சீட்ஸை வந்து அதிமுக வின் பண்ணுச்சு. இன்னும் சொல்ல போனா அதிமுக வின் பண்ண மெஜாரிட்டி ஆஃப் the seeds வந்து காங்கிரஸ் டாமினேட் பண்ண சீட்ஸ் தான். ஸோ அதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு எதிர்கட்சி பலவீனப்படும், புதுசா ஒரு சக்தி வரும்போது எதிர்கட்சி தான் பலவீனப்படுமே தவிர ஆளுங்கட்சி பலவீனப்படாது. ஸோ ஆளுங்கட்சிக்கு சீட்ஸ் குறையும், பட் ஓட் பர்சன்டேஜ் வந்து ஆல்மோஸ்ட் அவங்க வந்து மெயின்டைன் பண்ணிடுவாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. ஸோ காங்கிரஸ் டாமினேட் பண்ண கொங்கு வேளாளர்கள் நிறைஞ்சிருந்த கோயம்புத்தூர் மண்டலத்துல அதிமுக 29 தொகுதிகளில் வெற்றி பெற்றது, மொத்தம் இருந்த 31ல. ஸோ இது mgr அதிமுக. இப்ப இருக்கிற அதிமுக அப்படி இல்லை.
அடுத்தது தேவர் டாமினேட் பண்ண 28 தொகுதிகள்ல 26 தொகுதிகள்ல வந்து அதிமுக வெற்றி பெற்றது. ஸோ mgr க்கு பொதுவாகவே வந்து அந்த தேவர் கம்யூனிட்டி, அவர் படம் நடிக்கிறப்பலேருந்து அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய பேக்கிங் கம்யூனிட்டி. அதாவது அவரோட படத்துக்கு போறதா இருக்கட்டும், அவர் பத்தின விஷயங்கள் அண்ட் அவரை தெய்வமா பாக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய தேனி மாவட்டம் மதுரையிலலாம் வந்து இன்னுமே அவருக்கு வந்து செல்வாக்கு இருக்கு. ஸோ mgr வந்து படம் நடிக்கிறப்ப வந்து தேவர் ப்ரொடக்ஷன்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதெல்லாம் அவரோட படத்துல டைட்டிலா போடுவாங்க. ஸோ அது சம்பேரல்ஸ் எப்படியோ வந்து அந்த தேவர் கம்யூனிட்டின்றது அவரோட நெருங்கி வந்துருச்சு அப்பவே. ஸோ அரசியலுக்கு வரும்போது தங்கள்லேருந்து ஒருத்தர் வந்ததா தான் அவங்க பார்த்தாங்க. ஸோ முத்துராமலிங்க தேவருக்கு அப்புறமா அந்த தேவர் கம்யூனிட்டி ஒருத்தர் மேல மிகப்பெரிய அன்பு வச்சது எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை தான் சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸே அவருக்கு கிரியேட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம திண்டுக்கல் பை எலெக்ஷன்ல மாயத்தேவர் அவர் நிறுத்தின உடனே அந்த கம்யூனிட்டி ஒட்டு மொத்தமா அவர் பின்னாடி வந்துட்டாங்க. 50% ஓட்டு எடுத்து வின் பண்ணாரு பை எலெக்ஷன்ல. ஸோ அப்பவே வந்து அதை வந்து நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்லிட்டாங்க, அந்த கம்யூனிட்டி அவர் பின்னாடி வந்துடுச்சுன்னு. ஸோ அந்த சீட்ல அப்படி ஒரு டாமினேஷன். தேவேந்திர குல வேளாளர்கள் டாமினேட் பண்ற 15 சட்டமன்ற தொகுதிகள்ல 11 தொகுதிகள்ல வின் பண்ணாரு. ஸோ இங்கேயும் காங்கிரஸ் டாமினேட் பண்ண இடங்கள் தான் இருக்கு. ஸோ இங்கேயும் அதிமுக வெற்றி பெற காரணம் அதுவாக தான் இருந்திருக்கு. எஸ்சி எஸ்டி டாமினேட் பண்ண தொகுதிகள் 44, அதுல 32 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஒரு ஷாக் ரிசல்ட்டை வந்து dmk க்கு கொடுத்தாரு. ஏன்னா dmk டாமினேட் பண்ண தொகுதிகள் இது. 1 இயர் டாமினேட் பண்ற தொகுதிகள் 89, அதுல 59 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஷாக்கிங்காக கொடுத்தாரு. ஸோ mgr ஆல கவர முடியாத சமூகங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நாடார்கள் தான். இந்து நாடார்கள் அண்ட் கிறிஸ்டின் நாடார்கள், இவங்க ரெண்டு பேர் தான் வந்து அவர் சைடு வரல. மற்றபடி மெஜாரிட்டி ஆஃப் the சமூகங்கள் வந்தது. என்றாலும் அவர் ஆட்சியை பிடிச்சிட்டார். ஒருவேளை இந்த சமூகங்கள்லாம் வந்திருந்தா ஒரு நியர்லி 200 சீட்ஸ்க்கு மேல வின் பண்ணிருப்பாரு. பட் our win பண்ணது 130 அபோவ் மெஜாரிட்டி தான். பர்சன்டேஜ் வைஸ் கொங்கு வேளாளர்கள் வந்து 53% வந்து அதிமுகவுக்கு போட்டாங்க. தேவர்கள் 66% போட்டிருக்காங்க. தேவேந்திர குல வேளாளர்கள் 49%, நியர்லி 50 போட்டிருக்காங்க. எஸ்சி எஸ்டி 44% போட்டிருக்காங்க. வன்னியர்கள் 56% போட்டிருக்காங்க. ஸ்டில் now Krishnagiri, Dharmapuri எல்லாம் வந்து அதிமுகவுக்கு பெரிய பேஸ் இருக்கு. அதுக்கு காரணம் mgr தான். ஸோ காங்கிரஸ் பலவீனமான இடத்துல தான் அவர் வந்து வாக்குகளை பிரிச்சாரு. அதுதான் வந்து நான் சொன்னேன் இல்லையா, கோயம்புத்தூரா இருக்கட்டும், திருநெல்வேலி, ஈவன் திருச்சி கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வர்றதுக்கு முன்னாடி காங்கிரஸ் தான் அங்க இருந்தது. கடலூர், இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் பிரிச்சாரு. ஸோ ஓவராலா நம்ம பார்க்கும்போது dmk கிட்ட இருந்து அவர் 50% ஓட்ஸை வந்து எடுத்திருக்காரு. ஜனதா தள் கிட்ட இருந்து 14% எடுத்திருக்காரு. காங்கிரஸ் கிட்ட இருந்து 60% எடுத்திருக்காரு. அதர்ஸ் கிட்ட இருந்து 49%. ஸோ அந்த கட்சிக்கு 100% வாக்கு இருக்குன்னா அதுல இருந்து 50%, அதுல இருந்து 16, அதுல இருந்து 49 அப்படி சொல்றேன். ஸோ இப்படிதான் வந்து எடுத்திருக்காரு.
அதிமுக வந்து mgr காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே சென்னையில கிடையாது. அது வந்து ஒரு சில தொகுதிகளில் ஒரு கூட்டணி ஒரு கன்சால்டேஷன்ல தான் வின் பண்ணிச்சே தவிர மற்றபடி அதிமுகவுக்கு பெரிய செல்வாக்கு சென்னை மண்டலத்துல கிடையாது. 1977 ஒரு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் சந்திக்கும் போது சென்னையில 16 தொகுதிகளும் ஸ்டார் கேண்டிடேட்ஸ் தான் mgr நிறுத்தினாரு. ஆனா அதிமுக ஆர்கே நகரை தவிர மீதி எல்லா இடத்துலும் தோல்வியை சந்திச்சது. ஒரு எம்எல்ஏ தான் அவர் வின் பண்ணாரு. அடுத்து மெஜாரிட்டியா நம்ம பார்த்தோம்னா 3 தான் வின் பண்ணியிருக்காரு அதிகபட்சமா. மற்றபடி அதிமுக சென்னையில கிடையாது. அதுக்கு காரணம் நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய அரசியல் விமர்சகர்கள் சொல்லுவாங்க, சென்னையில வந்து தெலுங்கர்கள் அதிகம், அதனால அவங்க mgr ஓட் போடல, அவங்க வந்து திமுகவை பேக்கப் பண்ணிட்டாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம நம்ப முடியாது without the proof or something. So சென்னையில அதிமுக 2011 மட்டும் அதிமுக சென்னையில நிறைய தொகுதிகளை வெற்றி பெற்றது. அதற்கு காரணம் மின்வெட்டு, திமுக கவர்மெண்ட் மேல மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி, ஜெயலலிதா அவர்களுடைய அந்த மாஸ் லீடர்ஷிப், கலைஞர் வந்து அப்ப ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்தாரு, அவரால் பெரிய பிரச்சாரங்கள்லாம் பண்ண முடியல. ஜெயலலிதா வர்சஸ் ஸ்டாலின் வரும்போது அதுல வந்து லீடர்ஷிப் பேஸ் பண்ணி அவங்க முன்னாடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தேமுதிகவோட கூட்டணி, ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஸ்வீப் ஆயிடுச்சு. அதுல வந்து சென்னையிலயும் ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவு சீட்ஸை வின் பண்ணிட்டாங்க. ஸோ அதிமுகவினுடைய அடிப்படை வாக்கு வங்கி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 30% தான். அது mgr இருக்கும்போது. இப்போ அது வந்து ரொம்ப பலவீனம் அடைஞ்சு 17% கீழே இருக்கு அப்படின்றது என்னோட கருத்து. So data analysis, prepoll survey இது எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் நான் அதை சொல்றேன். ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம திருச்சி சர்வேலாம் பார்க்கும்போது அதுல வந்து தெரிஞ்சிடும். ஸோ திருச்சி சர்வேல நிறைய டேட்டா ஆல்டரேஷன் பண்ண வேண்டியிருக்கு. நிறைய தொகுதிகளில் வந்து மாறி மாறி வருது. ஒரு வாரம் எடுத்தோம், ஒரு பார்ட்டி லீடிங் வந்தது. இந்த வாரம் அதை மறுபடியும் அங்கே பார்க்கும்போது இன்னொரு பார்ட்டி லீட் எடுக்குது. ஸோ அது ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு எங்களுக்கு. ஸோ அதை ஒரு ஆல்டர் பண்ணிட்டு தான் ஒரு முடிவுக்கு வந்துட்டு தான் நான் பப்ளிஷ் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அடுத்தது விஜயகாந்த் அவர்கள் வந்தப்போ அவருக்கு நார்த் தமிழ்நாட்டுல 19%, சவுத் தமிழ்நாட்டுல 12%, வெஸ்ட் தமிழ்நாட்டுல 10%, டெல்டால 9% கிடைச்சது. ஸோ இதுல என்ன விஷயம்னா, பொதுவாகவே திமுக அதிமுக 80% வாக்குகளை வந்து பெற்றுடுவாங்க. மீதி இருக்கிற 20%, இந்த இரண்டு கட்சிகளும் வேணாம்னு சொல்ற அந்த 20% தான் புதிய கட்சிகள் வந்து வாக்கு எடுத்தது இதுக்கு முன்னாடி. இதுக்கப்புறம் வரப்போதில்ல அதுல மாற்றம் இருக்குன்றது என்னோட கருத்து. ஸோ அந்த 20%ல தான் தேமுதிக வந்து 8%ம் அடுத்து 10%ம் வந்தது. தவிர அதிமுக திமுக கிட்ட இருந்து அவரால் வாக்க பெற முடியல. பெற்றிருந்தாருன்னா அவர் நிச்சயமா ஒரு மிகப்பெரிய போல்ஸா வந்திருப்பாரு. ஆனா mgr வந்து மிகப்பெரிய அளவுல பெரிய கட்சிகள் கிட்ட இருந்து வாக்கு பிரிச்சாரு. காங்கிரஸும் திமுகவும் மிகப்பெரிய அளவுல வாக்குகளை லூஸ் பண்ணதுனாலதான் அவரால் வின் பண்ண முடிஞ்சது. பட் தேமுதிக விஜயகாந்த்னால அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை பெற முடியல. அவரோட ஸ்டார் வேல்யூ லிமிட்டட் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அந்த டைம்ல ஒரு பிக்கஸ்ட் ஸ்டார் கிடையாது. ஒரு நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷன்ல இல்ல, நம்பர் 3 4ல தான் இருந்தார். ஸோ அவருடைய ஸ்டார் வேல்யூக்கு ஒரு அளவுக்கு தான் வந்து ஓட்ஸ் வந்து கன்வெர்ட் ஆச்சு.
ஸோ திமுக அதிமுக கிட்ட இருந்து வாக்குகளை எடுத்தாதான் எந்த ஒரு புதிய கட்சியா இருந்தாலும் ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்றதுதான் டேட்டா படி நம்ம பார்க்குற விஷயமா இருக்கு. ஸோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, குறிப்பிட்ட சமூகங்கள்ல சினிமா ஃபீல்ட்ல இருந்து வர பிரபலங்களுக்கு ஆதரவு இருக்கு. பட் அதை அவங்க எப்படி ஃபோக்கஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்றதுதான் முக்கியமான விஷயமா இருக்கு. ஸோ mgr அவர்களினுடைய அந்த இந்த இதை பார்த்தோம் இல்லையா, டேட்டாலாம் பார்த்தோம். ஸோ இந்த விஷயங்கள் வந்து எப்படி அப்ளிகபிள் ஆகும், இது எப்பயோ நடந்த விஷயம் தானே, இது நடக்குமா அப்படின்றதெல்லாம் விட்டுருங்க. வரலாறு எப்பயுமே ஒரு படிப்பினை எல்லாருக்குமே. ஸோ அதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு. ஸோ விஜயா இருக்கட்டும், புதிய கட்சிகள் எந்த அளவுக்கு இதை பயன்படுத்திக்கிட்டு முன்னேறி போறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இது போல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.